வணக்கம் மக்களே, Nida farm India channel வந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா குண்டு மல்லி தான். இதை பற்றி ஒரு தொகுப்பு பார்க்கலாம். நண்பர்களுக்கு வந்து நிறையா சந்தேகம் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. சரி, அதையும் வந்து உங்களை தெளிவுபடுத்திடலான்னு நினைக்கிறேன். குண்டு மல்லி வந்து பேசிக் திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி 4 அடி வந்து இடைவெளி வச்சுக்கோங்க. ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலத்தில் குழி வெட்டிக்கணும். ஒரு குழிக்கு 5 செடி. இந்த பயிர் வந்து நடுற சிறந்த காலம் பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்துக்கு மேலே நடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆகும். கொஞ்சம் கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். செடி வந்து சீக்கிரமாக தழைஞ்சி வந்து மேலே வந்துடுன்றதுனால தான் அந்த ஒரு கிளைமேட் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு செடி வந்து 3 ரூபா ஸ்டார்ட் ஆகும். 3 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் போகும். அது எல்லாமே சீசன் எப்படி இருக்கோ அது டிபெண்ட் பண்ணி தான் எல்லாமே இருக்கும். இப்போ நான் நட்டிருக்க தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 ஏக்கருக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு 3.25 ஏக்கருக்கு வரும். அது போக ஒரு 30 சென்ட்டில் வந்து காக்கடா நட்டிருக்கேன். அது ஒரு 1100 செடி. மல்லி வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 செடி நட்டிருக்கேன் மொத்தமாக. இதுதான் நம்ம தோட்டம் பரப்பளவு. அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து தென்னை இருக்குது, தேக்கு மரம், சந்தன மரம், சேமரம், முருங்கை, இது வந்து ஒரு பிரதான பயிர் இருக்குது. பெருசாக நான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற தோட்டத்தில் வந்து நான் வந்து கலை வந்து நிர்வாகம்லாம் நான் ரொம்பலாம் பண்ணுறதில்ல. ஏன்னா அது ஒரு பெரிய சீக்ரெட்டு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, களையெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு சுத்தமாக கிரவுண்ட் வச்சுருக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர்கள் வந்து நிறையா பேர் நிறையா தஞ்சம் அடையிறதில்ல. அதனால் நம்ம வந்து நுண்ணுயிர் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து எப்போவுமே நிறையா இருக்கணும் அப்படின்னா களை வந்து நம்ம எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா உழவில்லா வேளாண்மை தான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணோம். அப்போது நம்ம இருக்கிற அந்த பெரிய பெரிய பூண்டு செடி, களை செடியெல்லாம் இருக்குன்னா அதை வந்து நம்ம பிடுங்கி வந்து நம்ம தோட்டத்தை விட்டு வெளியே எறிஞ்சிடணும். இந்த உழவு ஓட்டி சுத்தமாக அந்த கிரிக்கெட் மைதானம் மாதிரி சுத்தமாக வச்சுருந்தா நம்ம மண் வளம் வந்து குறைஞ்சிருங்க. இது வந்து மல்லிக்கு அப்படி அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு பார்த்தா தயவு செஞ்சு மல்லி செடி வந்து அப்படி பண்ணக்கூடாது. மல்லி செடி வந்து கலை நிர்வாகம் வந்து சிறப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு அப்படி நம்ம அந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1965 அந்த வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சம் அதிகமாக இருக்கும்போது இந்தியாவில் அமெரிக்காவிலேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் டன் கோதுமை வந்து இறக்குமதி பண்ணாங்க. இங்கே வந்து பஞ்சம் அதிகமாக இருக்கும்போது கூடவே என்ன பண்ணாங்கன்னா ஒரு 3 லட்சம் விதை வந்து அது கூட வந்து நம்ம இந்த வெள்ளை கலரில் செடியில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் பூ இருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாடும் சரி இந்தியாவிலும் சரி எங்கே வேணால் இருக்கும் அந்த களை செடி. அந்த களை செடியோட மெயின் ஃபண்டமெண்டல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் பிரதான பயிருக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா நியூட்ரிஷனும் எடுத்து அது இந்த செடி வளர்ந்துடும். நம்ம செடிக்கு கிடைக்கக்கூடிய நியூட்ரிஷன் எதுவுமே அந்த செடிக்கு கிடைக்க விடாமல் அதுவே மொத்தமாக எடுத்துக்கும். நீங்கள் எந்த சூழல் எக்காலத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த செடி வந்து பச்சை பசேல்னு இருக்கும். ஆடு தின்னாது, மாடு தின்னாது, ஒன்றுமே தின்னாது. கிட்டத்தட்ட ஒரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 500 விதை இருக்கும். அந்த செடியை வந்து நம்மளால் அழிக்கவே முடியல. அதை வந்து பிடுங்கி தான் நம்ம வெளியில் போடணுமே தவிர நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, மல்லி செடிக்கு பக்கத்தில் இருக்கிற களை செடிகள் இருக்குது அப்படின்னா பிரதானமாக இருக்கிற செடிக்கு கிடைக்கக்கூடிய எல்லா நியூட்ரிஷன் எடுத்து அந்த களை செடி எடுத்துரும். அது ஏன் மல்லி வந்து நம்ம குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, மல்லிக்கும் தென்னைக்கும் தேக்கு மரத்துக்கும் மற்ற பயிருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்து நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் கொடுக்குதுன்னா அது ஒரு இடைவெளி இருக்குது. தென்னையா 45 நாள், தேக்கு மரமாக 15 வருஷம் 10 வருஷம் வளர்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நெல் 6 மாதம் இல்லை 3 மாதம். அதே மாதிரி உளுந்து, பச்சைப்பயிறு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 3 to 6 month. மல்லி மட்டும்தான் எவ்ரி டே நமக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த செடிக்கு எவ்வளோ நியூட்ரிஷன் வேல்யூ கிடைக்கணும்? அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் தான். நம்ம மல்லியில் வந்து நம்ம பெருசாக நமக்கு பூ வரதில்லை. ஏன்னா நியூட்ரிஷன் நிறையா தேவை, அதுக்கு நிறைய உரம் தேவை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் தேவை, பாஸ்பரஸ் தேவை, பொட்டாஷு, ஜிங்க் சல்ஃபேட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஏபி டைஅமோனியம் சல்ஃபேட்டு, இது மாதிரி அப்புறம் இந்த சல்ஃபரு, போரான், ஜிப்ராலிக்கு, இதெல்லாம் தேவை அதுக்கு. நைட் இதெல்லாம் நம்ம கொடுக்கும்போது தான் எல்லா நியூட்ரிஷன் எடுத்து தான் அந்த செடி வந்து நமக்கு ஹை லெவல் ப்ரொடக்ஷன் கொடுக்கும். நம்ம கொடுக்குறதே வந்து ரொம்ப குறைவான அளவில் கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரொடக்ஷன் நமக்கு கொடுக்கும். ஏன்னா இன்றைக்கி பூ கொடுத்ததுன்னா அந்த செடி மீண்டும் தயாராகணும் நாளைக்கு பூ தர்றதுக்கு. நம்ம விவசாயி அனைவருக்கும் தெரியும், நம்ம வந்து பசுமாடு இருக்குங்க இல்லைங்களா? பசுமாட்டுக்கு நீங்கள் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு கொடுப்பாங்க. நல்லா ஒரு விவசாயத்தில் பேக்ரவுண்டில் இருக்கணும் எல்லாருக்குமே அது புரியும். தவிடு புண்ணாக்கு கொடுப்பாங்க. அது போக காஞ்ச புல்லு தரமாட்டாங்க ரொம்ப. அந்த பசுமாட்டுக்கு பால் கொடுக்குற பசுமாட்டுக்கு பச்சை புல்லு தான் போய் அறுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. அது ஏன்னு சொல்லுங்கள்? எல்லா எவ்ரிடே ஈவினிங் மார்னிங் பார்த்தீங்கன்னா தவிடு புண்ணாக்கு கொடுப்பாங்க, பச்சை புல்லு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது கொடுத்தா தான் டெய்லி பால் வந்து இந்த பசுமாடு வந்து 10 லிட்டரோ 5 லிட்டர் கொடுக்கும். இதே தாங்க மல்லியும். மல்லியோட பராமரிப்பு நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ என்னுடைய தோட்டமே நீங்கள் பாருங்கள், களை இருக்கும். ஏன்னா களை நம்ம இந்த வெயில் கொஞ்சம் காயும் போது, மழை இல்லாமல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா மேன் பவர் கிடைக்கிறதில்ல. அவங்க வந்து இந்த ஏரி வேலைக்கு போயிடுறாங்க, ஆள் கிடைக்க மாட்டேன்றாங்க. ஆள் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா மழை வந்துடுது. மழை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஈரமாயிடுது. ஸோ இந்த ஒரு கன்ஃபியூஷன் தான் நமக்கு இந்த தோட்டத்தில் இப்போ மறுபடியும் களை வந்து கூடி போச்சு. இப்போ இதை மறுபடியும் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இந்த சமயத்தில் ஆள் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் கிடைக்கல இப்போது. அதனால் நான் வந்து இந்த செடிகளுக்கு இடையில் வந்து களைக்கொல்லி வந்து அடிக்கலான் இருக்கேன். களைக்கொல்லி அடிச்சுட்டு செடிக்கு பக்கத்தில் இருக்கிறத மட்டும் மேன் பவர் வச்சு, ஏன்னா வந்து ரொம்ப லிமிட்டாக தான் வரேன்றாங்க. சரி, அவங்க வந்தாங்கன்னா நம்ம செடிக்கு பக்கத்தில் இருக்கிற களையெல்லாம் எடுத்துடணும்னு இப்போ அதுதான் நம்ம நெக்ஸ்ட்டு இப்போ ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு. அதை எடுத்துடும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி எண்டில் நமக்கு வந்து ப்ரொடக்ஷன் கூடிடும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான்ட்டெல்லாம் நம்ம ஃபீல்டை நம்ம ரெடி பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து இயற்கை உரம் கொடுத்துருக்கோம். இப்போ இன்னும் 3-4 டேஸில் நம்ம வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் ஃபேக்டாமாஸு, பொட்டாஷு, டிஏபி அப்புறம் இது எல்லாமே போட போகிறோம். இப்போது அந்த செடிகளுக்கு போட போகிறோம். ஏன்னா இப்போ நிறைய அரும்பு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. சில அரும்புலாம் உங்களுக்கு தெரியல, நிறைய அரும்பு வந்திருக்கு செடிகளில், நிறைய பிரான்ச் எடுத்திருக்கு. இதை மீண்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம வந்து அடி உரம் கொடுத்தா தான் பிக்கப் பண்ண முடியும். அதேமாதிரி மேலே ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மோனோக்ரோட்டோபாஸ் சாப் பவுட்ரு, ஹிட்செல்லு, அல்ஃபா மெத்தின், ஆல்ஃபா கார்டு, மவுண்டோடி, மவுண்டோ எனர்ஜி, அப்புறம் பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் போரான் வந்து எக்ஸ்ட்ரா பூ வர்றதுக்கு என்பிகே ஒரு 10 லிட்டருக்கு வந்து 25 கிராம் கொடுங்க, அது நல்லா பூ வரும். அப்புறம் சல்ஃபர் இருந்ததுன்னா அது ஒரு 25 கிராம் கொடுங்க. இது எல்லாமே இது கொடுக்கணுமா அது கொடுக்கணுமா, பேட்ச் பண்ணி கொடுங்க, இது கொடுத்தா அது வேணாமான்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த கன்ஃபியூஷன் எல்லாருக்கும் வரும். நான் சொன்ன எல்லா நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோ நீங்கள் பாருங்கள், எல்லா மருந்தும் தேவைங்க. இப்போ நீங்கள் நான் சொல்கிற எல்லா மருந்தும் நான் வந்து பயன்படுத்துகிறேன். எப்படி பயன்படுத்துகிறேன்னா மொத்தமாக ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியாதுங்க. ஒரு வாரம் வந்த ஒரு 5 மருந்துன்னா அடுத்த வாரம் வேறு 5 மருந்து, அதுக்கு அடுத்த வாரம் வேறு 5 மருந்து, இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் போடுவேன். அடி உரமும் அதே மாதிரி தான். அடி உரம் இந்த முறை இந்த 3 காம்பினேஷன் போட்டதுன்னா அடுத்த ஒரு 20 நாளில் பார்த்தீங்கன்னா வேறு காம்பினேஷனில் போடுவோம். ஏன்னா ஒரே காம்பினேஷன் ஒரே மருந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, அடிச்சிங்க அப்படின்னா செடியை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க. நம்ம மாற்றி மாற்றி அடிக்கணும். ஏன்னா காஸ்ட் வைஸ் நம்ம கொஞ்சம் செலவு கம்மி பண்ண முடியும் நம்மளால். ஒரு முறை கொஞ்சம் காஸ்ட்லியான மருந்து, ஒரு முறை கொஞ்சம் கம்மியான மருந்து, ஒரு முறை காஸ்ட்லியான மருந்து, ஒரு முறை கம்மியான மருந்து. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி அடிக்கும்போது எக்கனாமிக்காக சேவ் ஆகும். ரெண்டாவது மருந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மருந்து கட்டுப்படாதது அந்த மருந்து கட்டுப்படும், அந்த மருந்து கட்டுப்படாதது அதுக்கு அடுத்த மருந்து கட்டுப்படும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நுணுக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா யாரும் உங்களுக்கு வந்து எந்த யூடியூப் சேனலையும் இதை சொல்லி தர மாட்டாங்க. நம்ம Nida farm India சேனலில் மட்டும்தான் எல்லாமே உடச்சி தெளிவாக தெள்ளம் தெளிவாக வந்து பேசக்கூடிய சேனல் நம்ம Nida farm India channel மட்டும்தான். நான் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நிறைய குரோ ஆகணும். ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ உழைப்பு வந்து இதில் கொட்டுறோம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்கள்கிட்ட வந்து ஒரு வீடியோ வந்து நாங்கள் சப்மிட் பண்ணுறோம், இவ்வளோ இன்ஃபர்மேட்டிவ் கலெக்ட் பண்ணி செஞ்சதெல்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் வந்து எனக்கு ஹானர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும்தாங்க. அந்த சப்ஸ்கிரைப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு பூஸ்ட்டு, ஒரு ஊக்கம், நம்ம பண்ணுற செயல் வந்து நமக்கு வந்து ஒரு ரெகக்னைஸ் கிடைக்கிது அப்படின்னும் போது அது நமக்கு ஒரு ஆனந்தம், அவ்வளோதாங்க. சரிங்களா? சரி வாங்க டாபிக் போயிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வருஷம் ஆன செடிகளுக்கு வந்து முறையாக இந்த மாதிரி பராமரிப்பு பண்ணும்போது நிச்சயமாக இதில் ஒரு பெரிய லாபம் இருக்குது. வேறு எந்த கிராப்லேயும் உங்களால் வந்து இந்த இவ்வளோ இன்கம்லாம் ரெக்கவரி பண்ணுறதுக்கான 1000% வாய்ப்பே கிடையாது மல்லியை தவிர. ஏன்னா மல்லியில் வந்து நீங்கள் வந்து கவனம் தேவை, உழைப்பு தேவை. சில நேரங்கள் வந்து நமக்கு சோர்வடையும். அந்த சோர்வெல்லாம் வந்து தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு மெயின் டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ரொடக்ஷன் அதிகமாக கொண்டு வரணும். அதுக்கு நம்ம அடி உரம் கொடுத்தே ஆக வேண்டும். அடி உரம் கொடுக்காம காம்ப்ரமைஸ் பண்ணிங்கன்னா மல்லிகைப்பூ வரவே வராது. நான் இதை வந்து உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து போடுறதே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா ஃபேக்கு. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கதை விட்றாங்கன்னு அர்த்தம். மல்லிகை செடிக்கு வந்து அதிகமாக தேவைப்படுற உரம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபேக்டாம்பஸு, பொட்டாஷ், இது ரெண்டு தான் அளவுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதுக்கப்புறம் என்பிகே. இது நீங்கள் கொண்டு வந்து போடுங்க. போட்டுட்டு மேலே நான் சொன்ன ஸ்ப்ரேயெல்லாம் நீங்கள் மேலே நீங்கள் அடிங்க. மல்லி வரலன்னா நீங்கள் சொல்லுங்கள் அதுக்கப்புறம். ஏன்னா நாங்கள் வந்து கண் கூட நாங்கள் இதெல்லாம் போட்டு மல்லியெல்லாம் நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். இந்த சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குற நண்பர்கள் பார்த்துட்டே இருங்க. இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் 6ஆம் தேதி. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதியோ இல்லை 20ஆம் தேதியோ இதே தோட்டத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த தோட்டம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெண்பனி போர்த்தா மாதிரி இருக்கும் நம்ம தோட்டம். நீங்கள் பாருங்கள். ஏன்னா நம்ம தோட்டத்தில் பூ வந்ததுன்னா அப்படியே வெள்ளை காடாக இருக்கும், அப்படியே வெண்பனி காடாக இருக்கும், அப்படியே அப்படி பூ பூத்து குலுங்கும். நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாக்கு பார்த்தீங்களா, சாக்கு பையெல்லாம் கட்டியெல்லாம் கொண்டு போய் பூ மார்க்கெட்டில் போய் போட்டிருக்கேன் இருக்குது. இதில் நமக்கு நான் வந்து கெட்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட்டிக்கல் பிரச்சனை, மழை வந்த பிரச்சனை, பனி அதிகமாக பெஞ்சால் பூ வராது, மழை பெஞ்சால் பூ வராது. அதுக்கு அடுத்தது நோய் தாக்குதல் வந்ததுன்னா அது கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா தப்பிச்சிடலாம். அகர் கண்ட்ரோல் ஆகலைன்னா அந்த சீசன் அந்த ஒரு 15-20 நாள் வரக்கூடிய பூவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக நமக்கு வந்து பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால தான் நோய் தாக்குதல் இருந்தாலும் சரி எல்லாட்டையும் சரி நம்ம மருந்து தொடர்ந்து நம்ம அடிச்சிடணுங்கிறதுக்கு காரணம் அதுதான். மாற்றி மாற்றி அடித்து நம்ம செடியை வந்து நம்ம கண்ட்ரோல்டு நம்ம கண்ட்ரோலில் வச்சுட்டு இருந்தோம்னா அந்த ஈல்டு வந்து நம்மளால் சிறப்பாக எடுத்துட முடியும். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் மல்லி வந்திருக்கு, அரும்பு கட்டியிருக்கு. இப்போ உரம் போடும்போது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பூஸ்ட் ஆகும். ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி பெர் கேஜி இப்போது 1500 ரூபா போயிட்டுருக்கு திருவண்ணாமலை மார்க்கெட்டில். நண்பர்கள் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, சவுத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து கூடுதலாக இருக்குன்றாங்க. பட் அது வந்து நல்ல விஷயம். ஏன்னா அங்கே வந்து பூ பெருசாக தோட்டம் பெரிய பெரிய லெவலில் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த சைடில். இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா பூவுக்கு வந்து பிரதானம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னு பார்த்திங்கன்னா விவசாயம் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய இது எந்த ஒரு தொழிற்சாலையோ ஃபேக்ட்ரியோ கிடையாது. இங்கே வந்து நிறையா மக்கள் வந்து விவசாயத்தை சார்ந்து தான் இங்கே இருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிலும் குறிப்பாக நான் நம்ம தோட்டம் இருக்கிற அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூ விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு இடம் தாங்க. அதனால் நண்பர்கள் வந்து தைரியமாக விவசாயம் இந்த மல்லி விவசாயம் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேக்கு மரத்துக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னை மரம் நடுவதற்கான வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த வந்து தேக்கு மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது 1.5-2 வருஷம் ஆன மரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்தில் என்ன பண்ணணும்னு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து ஆள் இல்லைன்ற ஒரு சூழல் வரும்போது இது வந்து ஒரு 4500 மரம் கிட்ட இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரமாக நட்டு விட்டுட்டேன்.
அன்எக்ஸ்பெக்டடு இதெல்லாம் நான் வந்து இவ்வளோலாம் பெருசாக இங்கே தேக்கு மரம் நம்மளால் வளர்க்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்தோடு தான் நட்டேன். எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தாங்க. நம்ம மொத்த இடம் ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் தான். நான் எதுவுமே வந்து தான் தண்ணி கால்வாய் பாசனமும் நம்மளால் பண்ண முடியல. அதனால் எல்லாமே ட்ரிப் இரிகேஷன் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஃபென்சிங் தான் பண்ண முடியல. அது செலவு வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக செலவு சொல்கிறாங்க. மானியம் தான் பார்த்துட்ருக்கேன். மானியம் கிடச்சதுன்னா அது கூட நம்ம செலவு பண்ணி ஃபென்சிங்கை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த மாதிரி ஒரு 3 கிணறு இருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் கிணறுங்க தான். இது கிணறு ஃபுல்லாக இருக்குது தண்ணி. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது மழை பெஞ்சதுனால இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாக இப்படி தான் இருக்குது. தண்ணி ஃபுல்லாக தான் இருக்குது கிணறுல. இந்த தேக்கு மரத்தில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம தோட்டம் வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒரு காடு மாதிரி வளர்த்துட்டோம்னு வச்சிங்களேன், அந்த மண் வந்து இயற்கையாகவே வளமாயிடும். இப்போ இந்த தோட்டம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மண் வந்து கையில் நோண்டினா கூட பொல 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 மண் வரும். இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஜிடபிள் விவசாயம்லாம் பண்ணோம்னா வேறு லெவலில் வரும். என்ன விவசாயம், அதாவது ஒரு தங்க மண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி மண். இது தேக்கு மரத்தோட இலைகள் விழுந்து மக்கி அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு கல்டிவேட் ஆகிருக்கு மண் எல்லாமே. அவ்வளோ மண் பூச்சி இருக்குது, மண்புழு இருக்குது மண்ணில். அதனால தான் இங்கே தென்னையெல்லாம் நட்டோம்னா வேறு லெவலில் இருக்குன்றதுனால ஒரு 500 தென்னை மரம் வந்து ஊடு பயிராக கொண்டு வரோம். பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதில் பனை மரம் கொஞ்சம் கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். அது வந்து கமர்ஷியலாகவும் நமக்கு யூஸ் ஆகும், ப்ளஸ் நம்ம பர்சனலாகவும் நமக்கு இது பயன்படும். அப்படிங்கிறதுனால இந்த தாய்லாந்து பலான்னு சொல்லி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அது இன்னும் நான் வந்து பெருசாக டீட்டெயில் எடுக்கலைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 1.5 இயர்ஸில் வந்து ஈல்டுக்கு வருது. ப்ளஸ் அதனுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 10 to 15 kg தான் இருக்குது ஒரு பலாவோட வெயிட்டு. அது செடி தான் நாங்கள் தேடிட்டுருக்கேன். அது கிடச்சதுன்னா வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100-200 கன்று கொண்டு வந்து நடலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா பெரிய மரமாக இல்லை, ஒரு மீடியம் சைஸ் மரமாக தான் இருக்குது. கமர்ஷியல் ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. அது அந்த மாதிரி கொண்டு வந்து நடலாம். அது போக வாட்டர் ஆப்பிள் வரும். ஏன்னா இது வந்து மைக்ரோ கிளைமேட் ஃபார்ம் ஆக போகுது நம்ம தோட்டங்கிறதுனால. இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி இந்த ரஸ்பெரி இந்த மாதிரி மரங்கள்லாம் நமக்கு ஈஸியாக வந்துடுங்க. ஏன்னா இது கிளைமேட் நல்லா இருக்கும்போது அது ஃப்யூச்சர் பிளான் இருக்குது. ஏன்னா மரம் வந்து நம்ம கமர்ஷியல் ஹாஸ்பிட்டலில் தான் இந்த தேக்கு மரம்லாம் வளர்க்குறோம். இது வந்து ஒரே ஷாட்டில் நம்ம செல் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு 200 மரம் 300 மரம் அந்த மாதிரி நம்ம செல் பண்ணால் கூட நமக்கு வந்து மாதம் ஒரு 5லேருந்து ஒரு 6 லட்ச ரூபா நமக்கு வருமானம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு தேக்கு மரத்தோட ஒரு மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டன் வந்து 20,000 ரூபாய் இருக்குங்க. நம்ம ஒரு மரம் வந்து ஒரு டன் அளவுக்கு நம்ம வளர்த்துக்கிட்டாலே போதும். நமக்கு வந்து ஒரு மரம் 20,000ங்கிறது கன்ஃபார்ம் இன்றைக்கி ரேட்டு. நம்ம வந்து இது ஒரு 10 வருடத்திற்கு பிறகு தான் நம்ம இதை வந்து விற்க போகிறோம். ஏன்னா அப்போ தான் மரம் வந்து மெச்சூர்ட் ஆகும். அந்த மாதிரி வரும்போது ஒரு மரம் 30,000 போகலாம், இல்லை 40,000 போகலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தேவை வந்து பார்த்திங்கன்னா 2022ல் 1,00,000 கோடி வந்து மரம் வந்து நம்ம ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் தேவை நிறையாவே இருக்குது. அதேமாதிரி குண்டு மல்லி தேவை என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு செஞ்சுரிக்கு வந்து குண்டு மல்லி வந்து எனக்கு தெரிஞ்சு டிமாண்ட் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு என்ன முக்கிய காரணம்னு கேட்டிங்கன்னா, சூழல், கால சூழல் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரச்சனையாக இருக்குது. எந்த ஒரு பயிர் வந்து நோய் தாக்குதல்ன்றது ரொம்ப எளிமையாக அடிக்குது. ரெண்டாவது, நீர் வளம் நிறையா குறைஞ்சிக்கிட்டு வருது, மண் வளம் நிறையா குறைஞ்சிக்கிட்டு வருது, நிலவளம் நிறையா குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உலகத்தில் வந்து எல்லாமே ரீப்ரொடியூஸ் பண்ண முடியும், ஒன்றை தவிர நம்ம மண்ணோட லேண்டு மட்டும்தான். ஏன்னா லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து ஒரு உதாரணத்துக்கு 10,000 லட்சம் கோடி, 10,000 லட்சம் ஏக்கர் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு பிட்டு கூட நம்மளால் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அதே இடத்துல தான் நம்ம வீடு கட்டி ஆகணும், ஃபேக்ட்ரி கட்டி ஆகணும், ரோடு போட்டாகணும், கிணறு வெட்டி ஆகணும், குழா போட்டாகணும், எல்லாமே அதே இடத்துல பண்ணும்போது விவசாய நிலம் சுருங்கி போயிடும். அதனால் என்றைக்குமே வந்து குண்டு மல்லி வந்து நெவர் கெட்டிங் டவுன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க பீக்கில் தான் போகும். ஏன்னா பாப்புலேஷன் கூட கூட இது வந்து நிறையா நறுமண பொருளுக்கு தான் போகுது. ரூம் ஸ்ப்ரே, பாடி ஸ்ப்ரே அந்த மாதிரி நிறையா போகும். அப்படின்றதுனால இது வந்து நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு பயிராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe to my சேனலுங்க. Your support is very highly important for us. Thank you so much. Nida Farm India channel.